யூனிட்டி பாஸ்மதி அரிசியில் தம் பிரியாணி செய்ய போகிறோம். முன்னாடி அரிசியை ஒரு பாத்திரம் எடுத்து அதை அளந்து ரெண்டுக்கு மூணு முறை தண்ணி ஊற்றி அலசி அந்த கொழு கொழுப்பாக இருக்கிற கஞ்சி தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியை ஊற வைக்கணும். அளக்கிற பாத்திரம் ரொம்ப முக்கியம். அதை கரெக்டாக தலை வழியே அரிசி இருக்கான்னு சொல்லி அப்புறம் நம்ம நம்ம அளந்து அளந்து கொட்டணும். இங்கே ரெண்டே முக்கால் பாத்திரம் அரிசி வந்துச்சு. இதுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன்னு சொல்லி வீடியோ உள்ளே பாருங்கள். இந்த அளக்கிற பாத்திரத்துக்கு வளர்ந்து வரும் மாஸ்டர் கண்டிப்பாக ஒரு அடையாளம் வைங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் அரிசி அளக்கிறீங்களோ அதே பாத்திரத்தில் தான் தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி காதில் ஒரு அடையாளம் வைங்க. உள்ளே வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு இருபது கிலோ யூனிட்டி பாஸ்மதி அரிசியில் ஒரே தம் பிரியாணி. நாலு லிட்டர் எண்ணெய் ஊற்றியாச்சு. எட்டு கிலோ வெங்காயம் வெங்காயம் போட்டிருக்கு. சரிங்களா? இப்போது பட்டகிராம் ஏலக்காய் இதோட அளவு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள்.
எண்ணெய் ஊற்றின உடனே பட்டைக்கிராம் ஏலக்காய் போடலாம். ஆனால் மிதமான சூட்டில் போடணும். ஒருவேளை சூடு அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் வெங்காயத்தை கூட சேர்த்துக்குங்க.
இவர் பேர் பாரதி ராஜா, கடலூர் ராமாபுரத்துலேருந்து வந்திருக்காரு. தம் பிரியாணி வடி பிரியாணி செய்வார். இன்னும் வடி பிரியாணியை நல்லா செய்யணும், உதிரியாக செய்யணும், அந்த தீச்சல் பிடிக்காமல் இருக்குன்னு சொல்லி பார்க்க வந்திருக்காரு. எனக்கு எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை அவருக்கு சொல்லி கொடுக்குறேன். வீடியோ முழுவதும் பாருங்கள். அதே ஒரு கா கிலோ அளவுக்கு பச்சை மிளகா,
வெங்காயம் அரைப்பதம் வதங்கின உடனே பச்சை மிளகா சேர்க்கணும். பச்சை மிளகா ரொம்ப வெடித்து குழையக்கூடாது. அப்போது இந்த இடத்துல சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இது கூடவே புதினா மல்லித்தழை ஒரு ஒரு கட்டு இப்போது ஒரு பாதி அளவுக்கு சேர்த்துக்கிறோம்.
எந்த அளவுக்கு புதினா மல்லித்தழையை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாசனையும் கிடைக்கும். இந்த வெங்காயத்து கூட சேர்த்து வதக்கினா அவங்களுக்கு அந்த ஃப்ளேவரும் அதிகமாக கிடைக்கும்.
வெங்காயம் பொன்னிறமாக வதங்குது. இந்த மாதிரி பொன்னிறமாக வதங்கக்கூடாது. ஏன்னு சொல்கிறேன் பாருங்க.
வெங்காயத்தை பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் பிரியாணி சீக்கிரம் கெட்டும் போகாது, நமக்கு பிரியாணி சுவையும் அதிகமாக கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி ரொம்ப பகோடா மாதிரி பொன்னிறமாக வதக்கினீங்கன்னா உங்களுக்கு மசாலாவும் கிடைக்காது, வெங்காயத்தோட குவான்டிட்டியும் குறைஞ்சிரும், வெங்காயம் பவுடராக ஆகிடும். லைட் பொன்னிறமாக வந்தால் போதும்.
ரெண்டு கிலோ பூண்டு,
பூண்டு தோலை எந்த அளவுக்கு உரித்து அரைச்சி சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாசனையாகவும் இருக்கும், சீக்கிரம் செரிமானமாகும்.
ரெண்டரை கிலோ இஞ்சி, இருபது கிலோ அரிசிக்கு இருபத்தஞ்சு கிலோ கறி சேர்க்குறோம். இஞ்சி கொஞ்சம் கூடுதலாக சேர்க்குறோம். இதுவும் ஏன்னு சொல்கிற வீடியோ முழுவதும் பாருங்கள்.
இருபது கிலோ அரிசிக்கு ரெண்டு கிலோ பூண்டு ரெண்டு கிலோ இஞ்சி சேர்த்தால் போதும். ஆனால் இங்கே நம்ம கறி கூடுதலாக சேர்க்கறதுனால இஞ்சியை கூடுதலாக சேர்த்துக்கலாம். நம்ம ஜபார்பாய் அண்ணன் சொல்வார் இல்லையா, இஞ்சி அதிகமாகவும் பூண்டு கம்மியாகவும் சொல்வார். ஆனால் அண்ணன் சொல்கிற வீடியோவை நல்லா பாருங்கள். அரிசி பத்து கிலோனா கறி பதினஞ்சு கிலோ பதிமூணு கிலோன்னு சொல்லி அதிகமாக இருக்கும். ஆனால் வளர்ந்து வரும் மாஸ்டர் நீங்கள் என்ன பார்க்கணுன்னா அவங்க எத்தனை கிலோ அரிசிக்கு எவ்வளோ கறி சேர்க்குறாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி குவான்டிட்டி செய்கிறாங்கன்றதான் முக்கியமாக பார்க்கணும். ஜபார்பாய் அண்ணன் சொல்லாத செய்முறைன்னு சொல்லிட்டு என் யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அறநூறு கே பார்த்துருக்காங்க.
நல்ல பெஸ்ட்டு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னுடைய யூடியூப் சேனல் பாருங்கள்.
இருபது கிலோ அரிசி, ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கிலோ நாற்பது கிராமு, இருபது கைப்பிடி உப்பு அரிசிக்கு, இருபத்தஞ்சி கிலோ கறிக்கு பன்னெண்டு கை உப்பு, ரெண்டு கிலோ சிக்கனுக்கு ஒரு கைப்பிடி உப்பு,
வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் பயப்படுறதே இந்த உப்பு அளவுக்கு தான். இந்த உப்பு அளவை சரியாக கணிச்சு பிரித்து என் யூடியூப் சேனலில் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் நல்லா கற்றுக்கணும், பெரிய மாஸ்டர் ஆகணும்னா என் யூடியூப் சேனலுக்கு வாங்க. குட்டி பிரியாணி ஸ்டோர்.
ரெண்டரை லிட்டரு தயிர்.
இருபது கிலோ அரிசிக்கு ரெண்டு லிட்டர் தயிர் ஊற்றினா போதும். இங்கே நம்ம இருபத்தஞ்சி கிலோ கறி சேர்த்துருக்கோம். தயிர் கூடுதலாக சேர்க்கும் போது அந்த கறி சாஃப்டாக நமக்கு சூப்பராக கிடைக்கும். இஞ்சி பூண்டு சாந்து வதங்கும் போது அடி பிடிச்சா நீங்கள் உடனே தயிர் ஊற்றி வதக்குனீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் சூப்பராக வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு கிடைக்கும்.
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு அந்த பச்சை வாசனை போயிட்ட பிறகு அஞ்சு கிலோ தக்காளி.
வெங்காயத்துக்கு குறைவாக தான் தக்காளி சேர்க்கணும். அந்த தக்காளி சேர்த்து நல்லா மசிஞ்சு குழஞ்சாதான் பிரியாணியில் இன்னும் கூடுதல் கலர் கிடைக்கும். எப்போவுமே வெங்காயம் வதங்கும் போது தனி மிளகாய் தூள் முன்னாடியே போட்டு வதக்குவாங்க வளர்ந்து வரும் மாஸ்டர். அப்படி வதக்கக்கூடாது. வெங்காயம் வதங்கி பொன்னிறமாக வந்த உடனே தனி மிளகாய் தூள் சேர்க்கணும். இல்லை இந்த தக்காளி சேர்த்து வதங்கும் போது நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்தீங்கன்னா அந்த தக்காளி கலரும் தனி மிளகாய் தூள் கலரும் சேர்ந்து பிரியாணி கலர் சூப்பராக இருக்கும்.
தனி மிளகாய் தூள் அந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிட்ட பிறகு போடணும். ஒவ்வொரு பொருளும் நம்ம பக்கத்தில் எடுத்து வச்சு செஞ்சீங்கன்னா மறக்காமல் அந்த டைமில் கரெக்டாக சேர்ப்பீங்க. வளர்ந்த ஒரு மாதம் இதை கண்டிப்பாக புரிஞ்சிக்கணும்.
அரிசி கூட கறியை சமமாக சேர்த்தாலோ இல்லை கூடுதலாக சேர்த்தாலோ தான் ஒரு கிலோவுக்கு பத்து கிராம் கணக்கு தனி மிளகாய் தூள் போடணும். அரிசிக்கு குறைவாக கறி சேர்த்தீங்கன்னா நீங்கள் எட்டு கிராம் ஏழு கிராம் அளவுக்கு மிளகாய் தூள் போடணும். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கணும்.
தக்காளி சேர்த்து நல்லா மசிஞ்சு குழஞ்ச அந்த எண்ணெய் பிரிஞ்ச பிறகு கறியை கொட்டணும். கொட்டுங்க.
ஆரம்ப காலகட்டத்தில் கறியை மசாலாவில் தயிர் எலுமிச்சை பழம் ஊற்றி ஊற வச்சு தான் சேர்ப்பேன். ஆனால் நல்லா புரிஞ்சிக்கிங்க, எந்த அளவுக்கு நீரோட கறியை சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ஜூஸியாகவும் மசாலா நல்லா சேர்ந்தும் கிடைக்கும். நான் தனியாக உங்களுக்காக ஒரு வீடியோ போடுறேன்.
கறி சேர்த்த உடனே மசாலா கூட அது ஒன்றா சேர்ந்த உடனே அளவு தண்ணி ஊற்றணும். ஏன்னா கறி வெந்துடுச்சுன்னா உங்களுக்கு பிரியாணியில் உடஞ்சிரும். அந்த மசாலாவும் கறி ஒன்றா சேர்ந்த உடனே அளவு தண்ணியை ஊற்றி அப்புறம் உப்பு காரம் புளிப்பு செக் பண்ணணும். இங்கே பாருங்கள்,
கறியை சேர்த்த உடனே அனல் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக குறைச்சி வதக்குங்க, கறி உடையாமல் இருக்கும்.
முன்னாடி அரிசிக்கு உப்பு போட்டுட்டோம். இப்போது இருபத்தஞ்சி கிலோ கறி, இதுக்கு ரெண்டு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு, நாற்பது கிராமு, பன்னெண்டரை கை உப்பு போடணும்.
வளர்ந்து வரும் மாஸ்டர் இந்த உப்பு அளவை நல்லா புரிஞ்சுக்கிங்க. நான் ஏன் என்னுடைய அனுபவத்தில் கற்றுக்கினது, ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி நாற்பது கிராமு, ரெண்டு கிலோ சிக்கனுக்கு ஒரு கைப்பிடி உப்பு. தனியாக உங்களுக்காக வீடியோ போடுறேன்.
ரெண்டே முக்கா பாத்திரம், இந்த பாத்திரத்தில் அளந்தோம்.
இதில் ஒன்றுக்கு ஒன்று தண்ணி, அதே ரெண்டே முக்கா. இப்போ முக்கா ஊற்றுறேன், ரெண்டு குண்டா தனியாக ஊற்றிக்கிறேன். நல்லா பாருங்க, அரிசி அந்த பாத்திரத்துக்கு ஒரு அடையாளம் வச்சுருக்கேன். இது ரொம்ப வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு முக்கியம். இதே பாத்திரத்தில் தான் நீங்கள் அளவு தண்ணி ஊற்றணும்.
மீதமுள்ள ரெண்டு பாத்திரம் தண்ணி ஊற்றுற. பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றுலேருந்து அஞ்சு கிலோ செய்கிற வரைக்கும் ஒரு அளவு தண்ணி, அஞ்சுலேருந்து பதினஞ்சு கிலோ செய்கிற வரைக்கும் ஒரு அளவு தண்ணி, பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி கிலோ செய்கிற வரைக்கும் ஒரு அளவு தண்ணி, இப்படி மாறும்.
அளவு தண்ணி ஊற்றியாச்சு. அளவு தண்ணி ஊற்றின உடனே அந்த உப்பு காரம் புளிப்பு செக் பண்ணணும். ஏன்னா அதுக்கப்புறம் கொதி வரும், அவசர அவசரமாக அரிசி போடுவோம், தம் போடுவோம். அந்த டைமில் சரியான பதம் பார்க்க முடியாது நமக்கு. அந்த டைமில் அளவு மாற்றி சேர்த்துருவோம். அதனால் அளவு தண்ணி ஊற்றின உடனே அந்த உப்பு காரம் புளிப்பை சரியாக செக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் முன்னாடி அரிசி ஊற வச்சாச்சு. அதனால் இங்கே உப்பு காரம் செக் பண்ணி அளவு தண்ணி ஊற்றின உடனே நீங்கள் அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அரிசியை கொதி வந்த பிறகு நீங்கள் வடிகட்ட போனீங்கன்னா அவசர அவசரமாக வடிகட்டணும். நீங்கள் அந்த தண்ணி அளவு மாறும், அப்புறம் அந்த கொதிச்சு தண்ணி சுண்டிடும், உங்களுக்கு அளவெல்லாம் மாறும். இதை கரெக்டாக வளர்ந்து வரும் மாஸ்டர் செய்யுங்க. இந்த மாதிரி எண்ணெய் எடுக்காமல் கலந்து மசாலா தண்ணியாக எடுத்து செக் பண்ணணும். இது கரெக்டாக இருக்குது. இப்போது அந்த தண்ணி கொதிக்கக்கூடாது. ஏன்னா சிக்கன் நல்லா கொதிச்சு வெந்துச்சுன்னா உடஞ்சிரும். அப்போது அந்த லேசாக பபுள்ஸ் மாதிரி வந்து இந்த இந்த மாதிரி கொதி வந்த உடனே அரிசியை சேர்க்கணும். அரிசி கொட்டுங்க.
எப்போவுமே அரிசியை முன்னாடி அளந்து ஊற வச்சுட்டு அப்புறம்தான் நம்ம வெட்டுறதோ அரைக்கிறதோ செய்முறையை செய்யணும். அரிசி கொட்டின உடனே இந்த மாதிரி தண்ணியில் அனைத்து அரிசியும் முழுங்கின மாதிரி செய்யணும். அப்போ தான் எல்லா அரிசியும் சமமாக வெந்து கிடைக்கும்.
பாஸ்மதி அரிசிக்கு அளவு தண்ணி கம்மி. அதனால் ஒரு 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 முறை ரெண்டு முறை மட்டும் திறந்து பார்த்து கிளறணும். அதுக்கப்புறம் மூடி போடக்கூடாது, பக்கத்திலே இருந்து பார்க்கணும். தம் பிரியாணியில் இந்த மாதிரி லெக் பீஸு கூட உடையாமல் எடுக்கிறதா மாஸ்டரோட திறமையே இருக்குது. அரிசி தண்ணியில் சின்ன சின்ன பபுள்ஸாக வரும்போதே நம்ம நல்லா கிளறி விட்டு எல்லா பக்கமும் கிளறி விடணும்.
கறி உடையறதுக்கு காரணம் நம்ம அந்த துடுப்பை கிளற பக்குவத்துலேயே இருக்குது. கரண்டி ஒரு முறை உள்ளே விட்டு கிளறும் போது அதை வெளியில் எடுக்காமல் அப்படியே எல்லா திசையிலும் கிளறணும். இது ரொம்ப ரொம்ப வளர்ந்த ஒரு மாஸ்டர் முக்கியம்.
வந்துட்டு இந்த பக்கம் வந்து இந்த கார்னர் போகணும். இந்த மாதிரி அரிசியும் தண்ணி ஒன்றா சேர சேர அப்படியே அனல் பதத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போதான் தீச்சிலே பிடிக்காம நமக்கு சூப்பராக பிரியாணி கிடைக்கும். நம்ம எல்லாத்தையும் பார்த்து வாங்கி வதக்கி சமைச்சு ஒரு தீஞ்சி போயிடுச்சுன்னா அது நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். இப்போ அரு விறகு குறைக்கிற பாருங்க, அவர் அப்படியே அரிசியும் தண்ணி ஒன்றா சேருது. இன்னும் அந்த லெக் பீஸ் நமக்கு அப்படியே உடையாம முழுசாக இருக்கு பாருங்க.
பா பாஸ்மதி அரிசி இந்த மாதிரி தண்ணியோட அதை வடி பிரியாணிக்கு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தலை தலைன்னு நீங்கள் தம் போட்டால் தான் உதிரியாக குச்சி குச்சியாக சூப்பராக கிடைக்கும். ரொம்ப ட்ரை பண்ணக்கூடாது. இங்கே பாருங்கள் உள்ள
எந்த அளவுக்கு தண்ணியும் அரிசியும் ஒன்றா சேர சேர விறகை எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டென்ஷனே இல்லாமல் பொறுமையாக நிதானமாக தீச்சலே பிடிக்காம தம் போடலாம். வளர்ந்து வரும் மாஸ்டர் இந்த கடைசி டைமில் தான் அனலை அப்படியே பயங்கரமாக எரிய வச்சு அவசர அவசரமாக இலையை எடு, புதினா மல்லி எடு, நெய்யை எடுன்னு சொல்லி நீங்கள் தவறு செஞ்சிருவீங்க.
குட்டி பிரியாணி ஸ்டோர் தம் ஸ்டைல் ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி வீடியோ போட்டு. ஒரு பாத்திரத்தை சென்டராக வச்சு நல்லா அழுத்தி விட்டுட்டு இந்த நெய்யை ஊற்றி கிலோ முந்திரி பருப்பு அது உள்ள வரைக்கும் போங்க. ஆ நெய்யில் முந்திரி பருப்பு பொரிஞ்சு அந்த வாசனை தனி ஸ்டைலாக இருக்கும். தம் உடச்சி காமிக்கிறேன்.
தட்டு போட்டு மூடி கீழே இருக்கிற கந்தை அள்ளி மேலே போட்டு தட்டு முழுவதும் பரப்பி விடணும். அப்போ தான் எல்லா இடத்துலையுமே அந்த நீராவியை இழுத்து நமக்கு திரும்பவும் தண்ணி உள்ளே போகாமல் இருக்கும். சில பேர் வளர்ந்து ஒரு மாஸ்டர் நடுவில் மட்டும் போட்டுட்டு விட்டுருவீங்க. அப்படி விடக்கூடாது, தட்டு முழுவதும் பரப்பி விடணும். பாருங்கள், அதே போல் இந்த அந்த கந்து தட்டை திறக்கும் போது கீழே கண்டிப்பாக கொட்டவே கூடாது. நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு தம்மு உடச்சி பார்த்து நல்லா தம் ஆயிடுச்சுன்னா கீழே கொட்டணும். இல்லை இன்னும் கொஞ்சம் தம் ஆகும்னா நீங்கள் திரும்பவும் அந்த தட்டு எடுத்து போட்டு தம் போடலாம்.
அந்த நெய் நல்லா சூடாகி முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிருக்கு. இதை அப்படியே குலுக்கி வடி பிரியாணி மாதிரியே பாசுமதி அரிசியில உதிரி உதிரியா தம் பிரியாணி செய்யலாம். இப்ப பாருங்க, தூக்குதா? அப்படியே கிட்ட ஓகேவா? இந்த கரண்டில ஒட்டாம பிரியாணி எவ்வளவு உதிரியா லென்த்தியா இருக்கு பாருங்க. சூப்பரா அப்படியே வடி பிரியாணி மாதிரியே தூக்கி போடலாம். அந்த லெக் பீஸை பாருங்க, தம் பிரியாணி உடையாம சூப்பரா நமக்கு அப்படியே முழுசா அந்த லெக் பீஸ் கிடைச்சிருக்கு.
என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இந்த வீடியோ போய் சேரணும். நன்றி.